நெல்லைக்கந்தனுடைய ஆலயத்துக்கு கொடிச்சீலை
தலையிலே சுமந்து அந்த செய்தவர்கள் கொண்டு வந்து
முருகனுக்கு.
நாளைய தினம் பத்து மணிக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பம்.
வேல் முருகா
அனைவருக்குமே வணக்கம். உலக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருவிழா நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய திருவிழா நாளைய தினம் பத்து மணிக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகுது. இன்றைய தினம் அந்த கொடியேற்றத்தில் ஏற்றப்படக்கூடிய அந்த கொடிச்சீலை வந்து இன்றைய தினம் இங்கே இருந்து கொண்டு போகப்பட போகிறது. குறிப்பாக நாங்கள் இப்போ நிற்கக்கூடியது அங்கே கள்ளியங்காட்டு சந்தி. அந்த சந்தியிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அன்றைய தினம் வந்து அந்த காளாஞ்சி கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போனாங்க. அந்த கொடிச்சீலை செய்வதற்கான காளாஞ்சி கொடுக்கப்பட்டது இங்கே. இன்றைய தினம் இந்த வீட்டில் இருந்து அந்த கொடிச்சீலை வந்து எடுத்து செல்லப்பட போகின்றது. குறிப்பாக இங்கே இருந்து தலையிலே சுமந்து அந்த செய்தவர்கள் கொண்டு வந்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில், அந்த ஆலயத்திலே அன்றைய தினம் காளாஞ்சி கொடுத்திருந்தார்கள். அந்த ஆலயத்தில் வந்து கொண்டு போய் அங்கே இருந்து தேரிலே வைத்து ஊர்வலமாக நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை நோக்கி கொண்டு செல்ல போகிறார்கள். இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய அந்த நிகழ்வுகளை இந்த காணொலியூடாக பார்க்கலாம். கள்ளியங்காட்டு சந்தியில இருந்து அப்படியே பருத்துறை பக்கம் போகும்பொழுது ஒரு சிறிய தூரத்திலே இவர்களுடைய இந்த வீடு இருக்குது. இந்த கொடிச்சீலை செய்து கொடுக்கக்கூடியவர்களுடைய வீடு. தற்பொழுது இங்கே அவர்களுடைய வீட்டில் வந்து இந்த இதுக்குரிய பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து இங்கே இருந்து தலையில சுமந்து கொண்டு போவார்கள். நந்தி கொடிகளாலே அலங்கரிக்கப்பட்டு மங்களகரமாக அவர்களுடைய வீடு இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாதஸ்வரங்கள் முழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓசைகளையும் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைகுடங்கள் எல்லாமே வாயில வைக்கப்பட்டு அங்கே மங்களகரமாக பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது தற்பொழுது உள்ளுக்கு. அவர்களுடைய வீட்டின் உள்ளே இந்த கொடிச்சீலைக்குரிய பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீப தூபங்கள் காட்டப்பட்டு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இருக்கக்கூடிய அந்த கொடிச்சீலை. இந்த கொடிச்சீலை தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திலே காலை பத்து மணிக்கு கொடியேற்றப்பட போகின்ற அந்த கொடிச்சீலை. இதை செய்து கொடுக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை வந்து இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நபர் தான் அந்த கொடிச்சீலை தலையிலே சுமந்து சென்று கொண்டு செல்லக்கூடிய அந்த நபர்.
அங்கே நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கொடிச்சீலை அவருடைய தலையிலே அங்கே வைக்கப்பட்டு சுமந்து செல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த காளாஞ்சி வழங்கப்படும் பொழுது இவர்களுடைய வீட்டுக்கு வழங்கப்படுவதற்கு முன்னர் அங்கே ஒரு முருகன் ஆலயத்திற்கு வழங்கப்படும். அந்த முருகன் ஆலயத்துக்கு அவர் இங்கே இருந்து கொடிச்சீலை தலையிலே சுமந்து கொண்டு செல்வார். இப்பொழுது அந்த நிகழ்வு தான் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பருத்தித்துறை வீதி வழியாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி நகர்ந்து அந்த இடத்துல கல்லியங்காட்டு சந்தியினூடாக இடப்பக்கத்தாலே சென்று அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாலே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த முருகன் ஆலயத்துக்கு தற்பொழுது இந்த பவனியானது கொடிச்சீலையானது சென்று கொண்டிருக்கின்றது.
நல்லை கந்தனுடைய பெருவிழாவாக நாளைய தினம் எம்பெருமானுக்கு கொடியேற்ற வைபவம் ஆரம்பமாக இருக்கின்ற வேளையில் செங்குந்தர் மரபினரின் வழித்தோன்றல்ல இருந்து பருத்தித்துறை வீதியில ரவீந்திரன் பபுஜன் என்பவருடைய கொடிச்சீலை வழங்கும் வைபவம் வெகு கோலாகலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நாதஸ்வர வாத்தியம் முழங்க பக்தி பூர்வமாக கொடிச்சீலை ரவீந்திரன் பபுஜன் அவர்களால் சுமந்து வருகின்ற காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பருத்தித்துறை வீதி வழியாக ஆடியபாதம் வீதியில மங்கள வாத்திய இசை முழங்க எம்பெருமானுக்கான கொடிச்சீலை உபயகாரரான ரவீந்திரன் பபுஜன் அவர்கள் தலையிலே தாங்கி வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருட்காட்சியினை பார்க்கின்றோம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே என்று போற்றப்படுகின்ற நல்லை கந்தனுடைய பெருவிழாவாக நாளைய தினம் காலை பத்து மணி அளவில் அலங்கார கந்தனுக்கு கொடியேற்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றது.
இப்பொழுது நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த கும்பாபிஷேகம் அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாழையம்மன் ஆலயத்தை கடந்து இந்த கொடிச்சீலையினுடைய இந்த பவனி சென்று கொண்டிருக்கின்றது. இங்கே வாழையம்மன் ஆலயத்தில் கூட இங்கே வாயில் பகுதியிலே சங்குகள் ஊதப்பட்டு இங்கே வரவேற்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தற்பொழுது இந்த கொடிச்சீலை தாங்கிய பவனியானது இந்த ஆலயத்தை, நான் முன்னர் குறிப்பிட்ட முருகன் ஆலயத்தை சென்று கொண்டிருக்கின்றது. முருகன் ஆலயத்தை அண்மித்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அற்புதமாக கொடிச்சீலை வருகிறது, கொடிச்சீலை வருகிறது. கந்தையா தர்மகுலசிங்கம் இல்லத்திலே இருந்து அந்த கொடிச்சீலையை
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தேரிலே தான் பார்த்தீங்கன்னா அந்த கொடிச்சீலையை கொண்டு வந்து வைத்து இங்கே இருந்து பவனியாக கொண்டு செல்வார்கள். அந்த ஆலயத்தை நாங்கள் நெருங்கி விட்டோம். இப்பொழுது இங்கே அந்த கொடிச்சீலை கொண்டு வரப்போகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்தினுடைய வெளிப்புற வீதியை சுற்றி வந்து தற்பொழுது ஆலயத்துக்குள்ளே அந்த கொடிச்சீலை எடுத்து வரப்பட காட்சியை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து அந்த கொடிச்சீலை அங்கே தேரிலே வைக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
குடும்பத்தினர் தங்களது திருக்கோவிலே வைத்திருக்கிறார்கள். அந்த திருக்கோவிலே வைக்கப்பட்ட கொடிக்கயிறு கொடிச்சீலையோடு அங்கே எடுத்து முருகப்பெருமானுடைய
அங்கே கொடிச்சீலை மற்றும் அந்த கொடியேற்றப்படுவதற்கான அந்த கயிறு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொடியேற்றப்படும் கயிறும் அங்கே தேரினிலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியில பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து இங்கே வந்து இப்போ தீபாராதனைகள் காட்டப்பட போகிறது. அந்த தீபாராதனைகள் பூஜைகளை தொடர்ந்து இந்த தேர் பவனியானது இங்கே இருந்து ஆரம்பமாகும்.
வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற ஒரு ஆலயம், அந்த உலக மேற்கோட்டமாக இருக்கின்ற ஆலயம். அழகான கொடிச்சீலை, அழகா.
இங்கே தேர் இழுக்கப்படுகின்றது. அந்த பூஜைகள் எல்லாமே நிறைவு செய்து வடக்கயிறு கொடுக்கப்பட்டு தற்பொழுது தேர் இங்கே இழுக்கப்பட போகின்றது. நல்லூரானுடைய கொடிச்சீலையை தாங்கிய வண்ணம் அந்த தேர் வந்து பவனியாக தற்பொழுது இங்கே இருந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி செல்லப்பட போகின்றது. அங்கே தேங்காய்கள் உடைக்கப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கே மெதுவாக அந்த தேர் உள்ளிருந்து வழியாலே கொண்டு வரப்போகக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கே அழகான தேர் இங்கே வீதிக்கு ஏற்றப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க கம்பீரமாக அந்த தேர் தற்பொழுது முருகப்பெருமானுடைய அந்த கொடிச்சீலையை தாங்கிய வண்ணம் இந்த இடத்துல பவனி வரப்போகின்ற அந்த காட்சிகளை பார்க்க போறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முன்றலுக்கு சென்று அங்கே நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பிரதானமான குருக்களிடம் இந்த கொடிச்சீலை வந்து கையளிக்கப்பட.
அரோகரம் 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 அரோகரா.
நல்லை கந்தனுக்கு, நல்லை கந்தனுக்கு வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல்.
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அரோகரம்.
வரலாற்று சிறப்பு மிகுந்த நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு செங்குந்த மரபினராலே திருத்தேரிலே வைக்கப்பட்ட கொடிச்சீலை வருகிறது. அழகான கொடிச்சீலையை இப்பொழுது செங்குந்த மரபினரோடு முருகப்பெருமானுடைய அடியவர்கள் இந்த வீதியிலே எடுத்து வருகிறார்கள். அழகாக தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் முருகப்பெருமானுடைய புகழ்பாட பஞ்சதுமி முழங்க பாரிலுள்ளோர் அர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெசிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக நல்லைக்கந்தனுடைய ஆலயத்துக்கு கொடிச்சீலை வருகிறது. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, வேல்
வெற்றிவேல் முருகா. அரோகரம் அரோகரம் அரோகரம்
அரகரோகரா, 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 அரக.
வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லோர கந்தனுக்கு, கந்தனுக்கு, செல்லச்சன்னதி முருகனுக்கு, மாலை கந்தனுக்கு, கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கொடியேற்ற விழா நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு நடைபெற இருக்கிறது. அதையொட்டி முதலாவது நாள் கொடிச்சீலை இப்பொழுது எடுத்து வரப்படுகிறது. உலக தொலைக்காட்சி நேயர்களே, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய கொடிச்சீலை கொடுக்கின்ற மரபு. கொடிச்சீலை இப்பொழுது அழகான சட்டநாதர் வீதி வழியாக பருத்தித்துறை வீதியை அண்மித்துக் கொள்ள இருக்கிறது.
திருத்தேரிலே
ஆகவே அன்பர்களே, அடியவர்களே, முருகப்பெருமானுடைய இருபத்தி ஐந்து நாள் உற்சவ பெருவிழாவும் மிகச் சிறப்பாக அமைய இருக்கிறது. ஆகவே எங்களுடைய கைக்கோள வம்சத்தினர் இந்த கொடிச்சீலையை மிக அழகாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். சட்டநாதர் ஆலயத்திலே பருத்தித்துறை வீதியிலே வேல்மட கோயிலே இருந்து தேர் வருகிறது. ஆகவே வாகன உரிமையாளர்கள் வாகனங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். வாகன உரிமையாளர்கள் வாகனத்தை நிறுத்த சட்டநாதர் சிவன் ஆலய முன்றலிலே இந்த அழகான அற்புதமான தேர் அரகரோகரா வேல் வேல் முருகா
வெற்றிவேல் முருகா.
அழகாக நடுநாயகமாக ராசிய வரலாற்றுக்கும் நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கும் நீண்ட தொடர்பு இருக்கிறது. தல வரலாற்றுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. யாழ்ப்பாண மக்களினுடைய எழுச்சியும் வீழ்ச்சியும் கந்தசாமி கோவிலினுடைய தல வரலாற்றுடன் நல்லூர் கந்தனுடைய தல வரலாற்றுடன் பின்னி பிணைந்திருக்கிறது.
அங்கே தேரினிலே வேல் பெருமான் அமர்ந்திருக்க முன்னாலே கொடிச்சியில வைக்கப்பட்டு அந்த கொடிச்சியை கயிறும் வைக்கப்பட்டு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெளிவாக அங்கே எடுத்துச் செல்லப்பட போகின்ற காட்சி. நாளைய தினம் நாங்கள் நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய பத்து மணிக்கு அந்த கொடியேற்றத்தின் பொழுது இந்த கொடிச்சீலையினுடைய இந்த காட்சிகளை வந்து நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த மக்கள் இந்த இடத்துல இந்த தேருடன் இணைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
வீதிகளிலே நிற்கக்கூடிய மக்கள் வரவேற்பு வழங்கக்கூடிய அந்த காட்சி, தீபங்கள் காட்டப்பட்டு பூக்கள் தூவப்பட்டு தேங்காய்கள் உடைக்கப்பட்டு அங்கே மங்களகரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்குறீங்க. நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம். ஈழத்தமிழர்கள் உலகத் தமிழர்கள் அனைவருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஒரு ஆண்டில் இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வை எதிர்பார்த்து பலர் காத்திருப்பார்கள். புலம்பெயர் தேசங்களில் இருந்தெல்லாம் பலர் இந்த நாளில் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த காட்சிகளையும் முருகனுடைய அந்த அழகையும் தரிசிப்பதற்கு. யாழ் யாழ்ப்பாணம் மாநகர சபை, இங்கே இருக்கக்கூடிய இந்த மாநகர சபையை கடந்து தற்பொழுது இந்த பவனி, இந்த தேர் பவனி வந்து சென்று கொண்டிருக்கின்றது. வீதிகள் முழுவதுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த நீர் தெளித்து ஒரு மங்களகரமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீதிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அதே சமயம் இங்கே இந்த கந்தசாமி ஆலயத்தினுடைய திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் பார்க்கக்கூடியவா இருக்கலாம். பந்தல்கள் எல்லாமே முன்னாலே போடப்பட்டு விட்டது. அருகில் சென்று நாங்கள் பார்க்கலாம். பந்தல்கள் எல்லாமே போடப்பட்டு முழுவதுமாக கிடுகளாலே மேயப்பட்டிருக்கக்கூடிய பந்தல் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போடப்பட்டு இங்கே இந்த பந்தலுக்கு முன்னாலே கூட நிறைகுடங்கள் கும்பங்கள் எல்லாமே வைக்கப்பட்டு ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மாநகர சபையால் இந்த வீதிகள் வந்து குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் காட்சியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நீர்கள் அந்த இடத்துல அடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இரண்டாவது இந்த பெரிய பந்தலுக்குள்ளால் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகனுடைய அந்த கோபுரம் சூரிய ஒளியிலே வந்து தக தகன்னு மின்னி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. அழகிய முருகப்பெருமானுடைய இந்த கோபுரம் ஆலயத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வாயிலில் போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தடுப்பு, போன வருடம் தான் இந்த இந்த தடுப்பு வந்து போட்டார்கள். அதே மாதிரி இந்த வருடம் இதை போட்டிருக்கார்கள். இதுக்குள்ளாலே போகும் பொழுதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய அந்த மணிகளை எல்லாம் நாங்கள் அடித்து கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடியது அந்த தடுப்பு வேலி. இப்பொழுது இங்கே இது பூட்டப்பட்டிருக்கும். இந்த தேர் வரும் பொழுது இங்கே திறந்து இந்த வாயிலினூடாக கொண்டு செல்வார்கள். இந்த இடத்துல இந்த வாயில் கதவு தற்பொழுது திறக்கப்படுகின்றது. திறக்கப்பட்டு அதன் உள்ளாலே தற்பொழுது இந்த கொடிச்சீல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர் வந்து எடுத்து வரப்போகின்றது.
தற்பொழுது இங்கே அந்த வாயில் கதவுகள் திறக்கப்பட்டு புதிதாக அமைக்கப்பட்ட அந்த தடை கதவுகள் திறக்கப்பட்டு தேரானது உள்ளே வருகின்ற அந்த காட்சியை பார்க்குறீர்கள். அதனைத் தொடர்ந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை வலம் ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு கொண்டு வந்து அதனைத் தொடர்ந்து அங்கே தேரிலே இருக்கக்கூடிய அந்த கொடிச்சீலையானது ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை அந்த தேரானது வலம் வந்து கொடிச்சீலையுடனும் கொடிக்கயிற்றுடனும் அந்த தேர் வலம் வந்து தற்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முற்புறத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீர்கள். அந்த ஆலயத்திற்கு உள்ளே தற்பொழுது இந்த தேர் எடுத்துச் செல்லப்பட போகின்றது. அங்கே தேரிலிருந்து கொடிச்சீலை இறக்கப்பட்டு ஆலயத்துக்குள்ளே கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். அப்படியாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வு காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இன்றும் மரபு மாறாது வரலாற்று ரீதியாக இடம்பெற்ற அந்த நிகழ்வுகளுடைய காணொலி காட்சி பதிவுகளை வந்து நீங்கள் இந்த காணொலி ஊடாக பார்த்திருப்பீர்கள். அங்கே ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கே எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறீர்கள். நாளைய தினம் காலை பத்து மணிக்கு சரியாக பத்து மணிக்கு நேரம் தவறாது நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திலே சரியாக பத்து மணிக்கு கொடியேற்றம் இடம்பெறும். அனைவரும் வந்து முருகப்பெருமான் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.